உள்ள ஆன்றோர்கள் சான்றோர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கும் நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கு முதலில் சிறப்பு செய்யப்படுகின்றது.
அந்த டப்பா கொஞ்சம் இறக்கி விட்டாங்க.
பாடலிலே நாமக்கல் கவிஞர் வைத்தார். ஒரு ஒப்புமை.
விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பு மாண்புமிகு மேனாள் உச்ச நீ மாண்புமிகு புதுவை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் மன்ற உறுப்பினர் திருமிகு ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. நீதியரசர் உச்ச உச்ச நீதிமன்றம் திருமிகு.
இவர் சிவகண்ணப்பா, முனைவர் இரா திருமுருகன் இவர்களின்.
இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு பி சரண்யா, நீதிபதி எஸ் மகராஜன் நினைவு போட்டி பேச்சு போட்டி கல்லூரி பட்டப்படிப்பு.
புதுச்சேரியில் சிறப்பாக ஆண்டுதோறும் நடந்து வருகின்றது. ஒரு சற்று குறைவு ஒவ்வொரு ஆண்டும் மெருகேறிக்கொண்டே வருகின்றதை தவிர குறைவு என்பது இல்லை என்பதை நிச்சயமாக நம்மால் சொல்லிக்கொள்ள முடியும். இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு விழா, இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்ற நம்முடைய கழகத்தை சார்ந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, தலைவர்களுக்கு, நம்ம செயலர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முடியுமா அப்படின்னு நினைச்சு பார்க்க கூட முடியாது, ஆனால் முடியும் என்ற நிலையில் அவர்களெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் இதனை உயர்த்தி கொண்டே வரும் இந்த விழாவினை மெருகேற்றிக் கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினுடைய தொடக்கத்தில் வந்திருந்து நம்முடைய விழாவினை சிறப்பிக்கின்ற வகையில் எல்லாம் சுவைக்க இருக்கின்ற எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய சுவைஞர்களே, இங்கே சொல்லுவாங்க, சுவைஞர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க இங்க, அதை சுவைக்கின்ற அந்த, அந்த கருத்தை நம்முடைய மனதில் இருத்தி சுவைக்கின்ற நிலையில் சுவைக்கின்ற சுவைஞர்களே.
தமிழ் பெரியோர்களே, எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அன்பான மாணவ செல்வங்களே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருகை மூன்று நாட்களும் இந்த விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய கம்பன் கழகத்தை சார்ந்த தலைவர், செயலர் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இங்குள்ள ஆன்றோர்கள் சான்றோர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு கம்பன் விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் விருந்தினர்கள் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குவார்கள். இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கு முதலில் சிறப்பு செய்யப்படுகின்றது.
ஒரு மக்களாட்சியினுடைய ஆணி வேர்களாக மூன்று பிரிவுகள், சட்டமியற்றும் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்ற மூன்றும் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய ஆணி வேர்கள். ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த ஒரு கவிஞனுடைய காப்பியத்தை கொண்டாடக்கூடிய விழாவில் ஒரு ஜனநாயக நாட்டில் நிர்வாகத்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநரும் சட்டமியற்றும் துறையின் தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சரும் நீதித்துறையின் அடையாளமாக நானும் தொடர்ந்து பங்கேற்கிற ஒரே விழா புதுச்சேரி கம்பன் விழா தான். ஒரு ஜனநாயக நாட்டின் மூன்று அங்கங்களும் ஒன்றாக இணைந்து ஒரு கவிஞனை கொண்டாடுவது என்பது இந்த புதுச்சேரி கம்பன் விழாவிலே மட்டும்தான் நடக்கிறது. இரண்டாவது, எனக்கு இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கு இருக்கிற தொடர்பை பற்றி சொல்ல வேண்டுமானால், ராமனுடைய குல தெய்வம் திருவரங்கத்திலே இருக்கிற ரங்கசாமி. அதனால்தான் திருவரங்கத்திலே கம்பனுடைய ராமாவதாரம் அரங்கேற்றப்படுகிறது. அப்படி அரங்கேற்றப்படுகிற போது இரணியன் வதைப்படலம் மட்டும் அங்கே சொல்லப்பட்டு உடனடியாக அதை ஆமோதிப்பதைப் போல அங்க இருக்கிற நரசிம்மம் கர்ஜிக்கிறது. எனவே சொற்சிங்கத்தை கற்சிங்கம் கைதூக்கி ஆசீர்வதித்தது என்று எழுதிவிட்டார்கள். அதனால அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பல ஆண்டுகளாக நீங்கள் வரவேற்புரை வழங்கக்கூடிய வாய்ப்பை யாருக்கு குலதெய்வமாக ரங்கசாமி இருக்கிறாரோ அந்த ராமன் உங்களுக்கு வழங்கி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதை போலவே கிட்டத்தட்ட தொடர்ந்து நானும் எண்ணி பார்த்தேன், ஒரு நாற்பது ஆண்டு கால தொடர்பு எனக்கும் இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கும். அதுல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வழக்கறிஞனாகவோ அல்லது மாணாக்கனாகவோ பங்கு கொண்டு மீதி ஒரு பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து நீதிபதியாக நான் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். இது தற்செயலாக நிகழ்ந்ததா அல்லது இறைவனால் திட்டமிட்டு நிறைவேற்றப்பட்டதா என்று நமக்கு தெரியாது. சில சூட்சுமங்கள் நமக்கு புரிவது கிடையாது. இனி கம்பனுடைய பெருமை எதனால இந்த உலகத்திலே எத்தனையோ கவிஞர்கள் தோன்றினாலும் கம்பனை கொண்டாடுகிற அளவிற்கு இந்த உலகம் வேறு எந்த ஒரு கவிஞனையும் கொண்டாடவில்லையே என்பது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது சொன்னதைப் போல, பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாதெனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே என்று வால்மீகியை அடிப்படையாக கொண்டுதான் கம்பன் இந்த காப்பியத்தை படைக்கிறான். அதை அவனே பதிவு செய்கிறான். ஆனால் வான்மீகத்திலே இருந்து பல இடங்களிலே மாறுபட்டு இந்த பாடலிலே நாமக்கல் கவிஞர் வைத்தார். ஒரு ஒப்புமை காட்டாறு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் வைத்து பல்வேறு ராமாயணங்களிலே ராமாயணங்களிலே கம்பனுடைய தாக்கம் இருந்திருக்கிறது. நீங்கள் மலேசியாவில் ஹிகாயத் செரா ராம் ராமா என்று மலேசியாவுடைய பதிப்பாகிய ராமாயணம் ஒன்று இருக்கிறது, ஹிகாயத் செரா ராமா என்று. அந்த கதை ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அந்த ஹிகாயத் செரா ராமாவினுடைய கதையில் பல பகுதிகள் கம்பனுடைய தாக்கத்தினாலே வந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய துணைநிலை ஆளுநர்கள் அண்டை மாநிலமாகிய கேரளாவை சேர்ந்தவர்கள். அந்த கேரளாவில் எழுதப்பட்ட ராமாயணமாகிய ஆத்மா ஆத்மார்த்த ராமாயணம் கிளிப்பாட்டு, எழுத்தச்சன் எழுதிய கிளிப்பாட்டு என்கிற ராமாயணம் கம்பனை ஒட்டி எழுதப்பட்டது என்று பல பேர் கருதுகிறார்கள். அதில் வேடிக்கை என்னவென்றால், பல்வேறு பாத்திர படைப்புகளை வால்மீகியிலே இருந்து மாறுபட்டு கம்பன் செம்மைப்படுத்துகிறான். அந்த பாத்திரம் எந்த வகையிலேயும் குறைபடக்கூடாது என்று ஒவ்வொரு பாத்திரத்தையும் கம்பன் செதுக்குகிறான். அதனால்தான் கவிதை தச்சன் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். அப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் கம்பன் செதுக்கியதைப் போலவே மலையாளத்தில் எழுத்தச்சன் செதுக்குகிறார். நமக்கெல்லாம் இரண்டு கேள்விகள் என்றைக்கும் ராமாயணத்திலே உண்டு. ஒன்று வாலிவதை, இன்னொன்று சீதையினுடைய தீக்குளிப்பு. இந்த சீதையினுடைய தீக்குளிப்பை எழுத்தச்சன் அப்படியே மாற்றி விடுகிறார். எப்படி மாற்றி விடுகிறார் என்றால், ராவணன் துறவி வேடம் பூண்டு சீதையை கவருவதற்காக வருகிற போது இதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட ராமர் சீதையைப் போலவே ஒரு மாயா சீதையை உருவாக்கி அசல் சீதையை அக்னி தேவனிடம் ஒப்படைத்து விட்டு மாயா சீதையை இங்கே இருக்க வைக்கிறார். ராவணன் ஏமாந்து போய் மாயா சீதையை கவர்ந்து கொண்டு போய்விடுகிறான். அவளைத்தான் அசோகவனத்திலே சிறை வைக்கிறான். இறுதியிலே அசோ ராவ ராவணனை வென்று கொன்று அசோகவனத்து சீதையை மீட்ட பிறகு தீயை மூட்டி ராமன் இந்த மாயா சீதையை அக்னியிடம் கொடுத்து தான் அளித்த அசல் சீதையை தீயிடமிருந்து திரும்ப பெறுவதாக எழுத்தச்சன் ராமாயணத்தில் எழுதுகிறார். இப்படி ஒவ்வொரு பாத்திர படைப்பையும் செதுக்க வேண்டும் என்கிற எண்ணம் எழுத்தச்சனுக்கு கம்பன் தந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிற காரணத்தினாலேதான் காலந்தோறும் தேசந்தோறும் இடைவிடாது கம்பனை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று கூறி இந்த தொடக்க உரையை நல்க வாய்ப்பு.
புதுச்சேரி கம்பன் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கும் நம்முடைய குஜராத் மாநில முதல்வராக இருந்தபோது தலைமைச் செயலராக பணியாற்றியுடன் அழைப்பதில் பெருமைப்படுகின்றேன்.
ஆர்வலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கம். புதுச்சேரி கம்பன் கழகத்தின் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு கம்பன் விழாவை தொடங்கி வைப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை எனக்கு கிடைத்த பெருமையாக நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுச்சேரி கம்பன் சங்கம் தொடர்ந்து ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக கம்பன் விழாவை சிறப்பாக நடத்தி மகாகவி கம்பன் கம்பனின் கம்ப ராமாயணத்தின் புகழை பரப்பி வருகிறது என்பதை அறிகிறேன். அதற்காக கம்பன் கழக முன்னோடிகளையும் அதன் நிர்வாகிகளையும் நான் மனதார பாராட்டுகிறேன். கம்பன் விழா இத்தனை ஆண்டுகள் சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த பெருமைகள்லாம் அதற்கு ஆதரவு அளிக்கும் வரும் தமிழ் இலக்கிய ஆர்வலர்களை தான் சேரும். மகான் அரவிந்தரும் மகாகவி பாரதியாரும் பாரதிதாசனும் வாழ்ந்த மண் இந்த மண் என்று பெருமித உணர்வோடு என்னுடைய உரையை தொடர்கிறேன். அதற்கு முன்பாக ஒன்று சொல்ல வேண்டும். இங்கே தமிழ் அறிஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் முன்னிலே கம்பரை பற்றி பேசும் அளவிற்கு எனக்கு தமிழில் புலமையே கிடையாது. சுமார் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் குஜராத்தில் பணி செய்துவிட்டு புதுச்சேரி வந்த பிறகுதான் என்னுடைய தமிழ் அறிவை புதுப்பித்துக் கொண்டு வருகிறேன். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணேஷ் சார் சொன்னார், நீங்கள் இந்த விழாவில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் நான் பேசுகிறேன். அது இல்லாமல் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியன் சாரோட பேச்சை கேட்பதற்கும் நானும் ஆவலாக இருந்தேன். இதில் எதுவும் தவறு இருந்தால் தமிழறிஞர்கள் அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும். கால வரலாற்றில் எத்தனையோ காவியங்கள் தோன்றுகின்றன, எத்தனையோ புலவர்கள் தோன்றுகிறார்கள். ஆனால் எல்லா காவியங்களும் புலவர்களும் காலத்தை கடந்து புகழோடு நிலைப்பது இல்லை. மிகச்சில காவியங்களே மக்களின் எண்ணத்தோடும் வாழ்வோடும் சமுதாயத்தின் உணர்வோடும் கலந்து அமர காவியமாக நிலைத்து நிற்கின்ற அதில் ஒன்றுதான் கம்பராமாயணம். வால்மீகியின் ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு தமிழில் கம்பர் எழுதிய ராமாயணம் நூற்றாண்டுகளை கடந்து போற்றப்படுகிறது. உலக அளவில் தமிழ் மக்கள் மத்தியில் ராமன் இன்று கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு கம்பர் ஒரு முக்கிய காரணம் என்று நான் சொல்ல வேண்டும். எந்த காவியம் மக்களின் வாழ்வியலோடு கலந்து இருக்கிறதோ அது காலத்தை ஜெயிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் என்னை பொறுத்தவரையில் கம்பன் விழா என்பது ஒரு இலக்கிய விழா மட்டுமல்ல, தமிழ் மொழியின் பெருமையை, நம்முடைய பண்பாட்டின் ஆழத்தை, மனித நேயத்தின் விசாலத்தை எடுத்துச் சொல்கிற ஒரு விழாவாக இதை பார்க்கிறேன்.
உலக பொது மறை என்று போற்றப்படும் திருக்குறள் வாழ்வியல் தத்துவங்களை, கோட்பாடுகளை தனக்குள்ளே கொண்டு மனித சமுதாயத்தை எப்படி வழி நடத்துகிறதோ அதேபோல் கம்பநாராயணம் மனித சமுதாயத்திற்கான வாழ்வியல் கருத்துக்களை, வாழ்க்கை தத்துவங்களை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இன்றைய காலகட்டத்தில் மனித சமுதாயம் எதிர்கொள்கின்ற பல சிக்கல்களுக்கான தீர்வுகள் கம்பராமாயணத்தில் இருக்கிறது. ஒரு அரசின் பொறுப்பு, குடிமக்களின் நலம், நேர்மையான வாழ்க்கை, நம்பிக்கையான உறவு எல்லாம் இந்த காவியத்தில் இருக்கிறது. கம்பர் ராமனை ஒரு அரசனாக, வீரனாக மட்டுமல்ல, ஒரு நல்ல பண்புடைய மனிதனாக, தர்மத்தை காத்தவனாக காட்டுகிறார். அதுதான் இந்த காவியத்தின் பலம். ராமாயணத்தில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் சமுதாய ஒற்றுமையின் பிரதிநிதியாக இருக்கிறார்கள். அனுமான் குரங்கு குலத்தை சேர்ந்தவர், விபீஷணன் அரங்க குலத்தை ஒருவர். அவர்கள் ராமனோட தர்மத்தின் பக்கம் நின்றார்கள். அதேபோல் இந்த நாடு முழுவதும் உள்ள மக்கள் எல்லோரும் சகோதரத்துவ உணர்வோடு வாழ்கிறார்கள் என்பதை மிக அழகாக எடுத்துக்கூறிய காவியம் கம்பராமாயணம். வேடகுலத்து குகன், குரங்கு குல சுக்ரீவன், அரக்கர் குல விபீஷணன் எல்லோரையும் ராமனின் தம்பிமார்களாக காட்டுகிறார் கம்பர். அது மட்டுமல்ல, வடக்கே அயோத்தியாவில் பிறந்த ராமன் இடையில் உள்ள நாடுகள், காடுகள், ஆறுகளை கடந்து தமிழகத்தை அடைகிறான். இங்கிருந்து இலங்கைக்கு செல்கிறார். இதுதான் கம்பன் சொல்லும் சமத்துவம், சகோதரத்துவம், பாரத ஒற்றுமை. இன்றைய சமூகத்தில் பிரிவினைகளை கடந்து ஒற்றுமை நோக்கி செல்லும் பாதை. கம்பர் அறத்தை உயர்த்தி உழைப்பை மதிக்கும் எளியவர்களை பெருமைப்படுத்துகிறார். அவரது கருத்து பண்பாட்டில் சிறந்தது சமத்துவ சமுதாய உருவாக அடிப்படையாக இருக்கிறது. மிக அழகான உதாரணம் ஒன்று சொல்கிறார். கல்லார் இளமையால் கல்வி முற்ற வல்லார் இல்லை, எல்லோரும் எல்லாம் பெறும் செல்வமும் ஏததா எல்லா உள்ளாரும் இல்லை உடையார்களுக்கு இல்லை என்று பாடுகிறார். எல்லாருக்கும் படித்து இருக்கிறார்கள், எல்லாருக்கும் எல்லா செல்வமும் இருக்கிறது, இல்லாதவர்கள் ஏழைகள் என்று யாரும் இல்லை. அதுதான் சமத்துவ சமுதாயத்தின் அடையாளம். இந்த கற்றோர் நிறைந்த சபை. கம்பனின் புகழை பேச பல அறிஞர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு கருத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிற நிறைவு செய்கிறேன். இந்த விழா எடுத்து நாம் கம்பரை போற்றினால் மட்டும் போதாது, அவர் காட்டிய வழியில் வாழ வேண்டும்.
நீதி, சமத்துவம், நல்ல ஒழுக்கம், சமய ஒற்றுமை இவற்றை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு செய்தால் கம்பரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். இந்த இளைஞர்கள் கம்பராமாயணத்தை ஒரு பழைய காவியம் என்று நினைக்காமல் மனித குலத்தை வழிநடத்தக்கூடிய அதன் வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். முடிவாக பல வேறு வெளிநாடுகளில் இருந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் தமிழ் அறிஞர் பெருமக்கள், புதுச்சேரி கம்பன் கழக நிர்வாகிகள், இலக்கிய ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.